வணக்கம் தென்காசி மக்களே, இது உங்கள் Pothigai Properties. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரெண்டரை ஏக்கர்ல ஒரு சூப்பரான செம்மண் பூமி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எங்க அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்காசி மாவட்ட ஸ்டேடியம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கேருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க அமைஞ்சிருக்குது. அதுவும் போக ஆய்க்குடி அமர்சா சங்கத்துலேருந்து ஒரு ரெண்டே கிலோமீட்டர் தூரத்துல நம்ம இடத்த ரீச் ஆயிடலாங்க. நம்மளோட இடம் வந்து செம்மண் பூமியா இருக்கிறதுனால வந்து தண்ணிக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு இருபது முப்பது அடியில் நீங்கள் போர் போட்டால் கூட ஈஸியாக தண்ணி வந்துடும். நீங்கள் ஒரு விவசாயத்தை பயன்படுத்தினா கூட பயன்படுத்தலாம், இல்லாத ஒரு கமர்ஷியல் பர்பஸ் கூட பயன்படுத்தலாம். சின்ன லெவல் ஃபேக்ட்ரி லெவல் இந்த மாதிரி கம்பெனி ஏதாவது கட்டணும்னு நினைக்கிறா கூட கட்டிக்கலாம் நீங்கள். அதுவும் போக ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை எதுக்குனாலும் நீங்கள் இந்த இடத்த உபயோகம் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக உள்ள இடம் தாங்க நம்மளுடைய இடம் வந்து. அதுவும் போக இங்கே பாருங்க, தெரியுது பாருங்க, முப்பது அடி ப்ராப்பர் பாதங்க. நமக்கு வந்து ரோட்லேருந்தே உள்ளே வர்றதுக்கு பாதை சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. முப்பது அடியில் சூப்பராக உள்ள பாதங்க. இந்த இடத்தோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லுதாங்க. அது கூட ஃபிக்ஸ்டு கிடையாது, நேரில் வாங்க பேசிக்கிடலாம். மேலும் இந்த இடத்த பற்றி தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ண நினைச்சாலோ மேலே ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. முக்கியமாக உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.